அக்கரைப்பற்று பைத்துல் மால், அதே போன்று அக்கரைப்பற்று மாநகர சபை, பிரதேச சபை, ஃப்ரீ வோக், அதே போன்று இளைஞர்கள் சம்மேளனம், பள்ளிவாயல் சம்மேளனம், உலமாக்கள், பெரியோர்கள், கற்றோர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று கோடிக்கு மேலே நிவாரண உதவி பொருட்கள் சேகரிச்சிருந்தாங்க. அனுரகுமார திசாநாயக் அவர்களினுடைய கவர்மெண்ட் பெரிதும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு கவர்மெண்டா இருக்கு இந்த நேரங்கள்ல. என்னண்டா இப்ப வந்து காணி வீடுகள் இழந்தவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. ரஷ்யா பாரிய அளவுல தாக்குதல் ஒன்றை உக்ரைன்ல செஞ்சிருக்காங்க. உக்ரைன் உள்கட்டமைப்பு இப்ப வந்து ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு அடிக்கலாம், அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஹைலி ரிஸ்கான ஒரு விஷயமா இருக்கும், கடு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னா ஹிஸ்புல்லாக்களுக்கு இஸ்ரேலுக்கு அடிக்கிறது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ இல்லை. ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு சும்மா நார்மலா அடிச்சிடலாம். அடிச்சா இஸ்ரேல் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா பெய்ரூட்டை டார்கெட் பண்ணுவாங்க. பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்பா இருந்தாலும் சரி, அதே போன்று செயலாளராக இருக்கிற மார்க்கோ ரூபியோவாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவினுடைய இராணுவமாக இருந்தாலும் சரி, நாங்க எடுத்திருக்கிற இந்த தீர்மானம் வெற்றி அடையல, அவங்க இதுக்கு பிறகு எந்த தீர்மானம் எடுத்தாலும் அது வெற்றி அடையாது. அந்த அளவுக்கு ஈரானினுடைய உள்கட்டமைப்பும் அரசியல் கட்டமைப்பும் வலுவாக இருக்கு. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். இலங்கையில பாரிய அளவுல வெள்ளம் ஏற்பட்டு இருந்துச்சு. அந்த வெள்ள நிலைமைகளுக்கு பின்னர் இன்னைக்கு தான் நமக்கு மின்சாரம் கிடைச்சிருந்துச்சு. நேற்று இரவு தான் மின்சாரம் கிடைச்சிருந்துச்சு. அம்பாரா டிஸ்ட்ரிக்ட்ல நான் இருக்கேன். அம்பாரா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கரையோர பிரதேசங்களாக இருக்கிற கல்முனையிலிருந்து பொத்துவில் வரைக்கும் எந்த ஒரு பிரதேசங்களையுமே கடந்த பத்து பதினோரு நாட்களாக மின்சாரம் இல்லை. வெள்ளம் வெள்ளத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு களப்பணிகளும் செய்ய வேண்டிய தேவைகள் நமக்கு இருந்திருந்துச்சு. வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட நிறைய மக்கள் நம்மளுடைய உடன்பிறப்புகள், எல்லாருமே நம்மளுடைய சொந்தங்கள், அவங்களுக்கு தேவையானதை நம்ம தான் செய்யணும். அந்த அடிப்படையில நாடு பூராகவும் நிவாரண உதவி பொருட்கள் சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஒவ்வொரு மக்களும் முன்வந்து உதவி கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் ஒவ்வொரு ஊர்களையும் இப்ப நிவாரண பொருட்கள் கொள்வனம் செய்யப்பட்டு கொண்டிருக்கு. அந்த பொருட்கள் எல்லாமே பல இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் அக்கரைப்பற்று பைத்துல் மால், அதே போன்று அக்கரைப்பற்று மாநகர சபை, பிரதேச சபை, ஃப்ரீ வோக், அதே போன்று இளைஞர்கள் சம்மேளனம், பள்ளிவாயல் சம்மேளனம், உலமாக்கள், பெரியோர்கள், கற்றோர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று கோடிக்கு மேலே நிவாரண உதவி பொருட்கள் சேகரிச்சிருந்தாங்க. அதை வந்து மூதூருக்கு கொடுத்திருந்தாங்க ஒரு பகுதி, ஒரு பகுதியை வந்து நுவரெலியா, அதே போன்று பதுளைக்கும் அனுப்பியிருந்தாங்க. இதே போன்று பல ஊர்களையும் பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, சகோதரர்களுக்காக நம்மளவங்க செஞ்சு கொண்டு இருக்கிற இந்த நேரத்தில் இலங்கையினுடைய கவர்மெண்ட் அனுரகுமார திசாநாயக் அவர்களினுடைய கவர்மெண்ட் பெரிதும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு கவர்மெண்டா இருக்கு இந்த நேரங்கள்ல. என்னண்டா இப்ப வந்து காணி வீடுகள் இழந்தவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. அதே போன்று வீடை மொத்தமா இழந்தவங்களுக்கு ஐம்பது லட்சம் தாரம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம் தாரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அது மட்டும் இல்லாம வெளிநாடுகள் எழுபது நாடுகளுக்கு மேல இலங்கைக்கு உதவி உதவுறதுக்கு முன் வந்திருந்தாங்க, உதவி செஞ்சிருந்தாங்க. அதே போன்று India, Pakistan, United Arab Emirates போன்ற முக்கியமான நாடுகள் இலங்கைக்குள்ள இறங்கி களப்பணி செஞ்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய அபுதாபியினுடைய டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இப்ப வந்து இலங்கைக்குள்ள இருக்காங்க, இலங்கைக்குள்ள ஒர்க் பண்ணி கொண்டு இருக்காங்க. யாருமே போக இயலாத இடங்களுக்கு போய் கடுமையான வேலைகளை செஞ்சு அங்க இருக்கிற உடல்களை சடலங்களை மீட்டெடுத்து கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய கவர்மெண்ட் வந்து நமக்கு நிறைய பாலங்கள் தந்திருக்காங்க. அதே போன்று பாகிஸ்தானினுடைய விமானப்படை நிறைய பொருட்கள் நமக்கு தந்திருந்தாங்க. அதே போன்று அவங்க வந்து களப்பணி செஞ்சிருந்தாங்க. வெள்ளம் ஏற்பட்ட நேரங்களில் வந்து அவங்க நமக்கு வந்து உதவி செஞ்சிருந்தாங்க. ஆக இலங்கை மக்கள் சார்பாக India, Pakistan, Abu Dhabi, China, America போன்ற நாடுகளுக்கும் நம்ம இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் நன்றி சொல்லாம இதை ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற காரணத்தால நம்ம இதை நாம ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி நம்மளுடைய நாடு மீண்டும் கட்டியெழுப்பப்படணும், அதுக்கு எல்லாரும் எல்லாருக்கும் உதவி செய்யணும். ஆக நம்ம இதுவரைக்குமே நம்மளுடைய வீடியோ பார்க்குற உங்கள்கிட்ட நான் ஒரு ரெக்வெஸ்ட் ஒன்று வைக்கேன். உண்மைக்குண்மையாக இதுவரைக்குமே பாதிக்கப்பட்டு உங்களுக்கு வந்து எந்த ஒரு உதவி பொருட்களும் கிடைக்கல அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு அதை இன்ஃபர்மேஷன் ஒன்று தாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தொடர்ச்சியாக இஸ்ரேல் பலஸ்தீன் யுத்தம் சம்பந்தமாக நம்ம பேசிக்கொண்டு வரோம். இஸ்ரேல் பலஸ்தீன் மட்டும் இல்லாம உலக நாடுகள்ல என்னென்ன முக்கியமான விடயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற சம்பந்தமாகவும் தொடர்ச்சியாக நம்ம பார்த்து கொண்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் யுத்தம் பெரிய அளவுல இப்ப போறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு ரஷ்யா பாரிய அளவுல தாக்குதல் ஒன்றை உக்ரைன்ல செஞ்சிருக்காங்க. உக்ரைன் உள்கட்டமைப்பு, அதாவது ட்ரெயின் வலையமைப்பு, பஸ்கள் வலையமைப்பு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ற இடம் இருக்குதானே, மெயின் இடத்தை குறி வச்சு ரஷ்யா தரமான அடி அடிச்சிருக்காங்க. அது எப்படி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு ட்ரோன்களையும் அதே போன்று ஐம்பத்தி ஒரு மிசைல்ஸையும் ஒரே நேரத்துல அடிச்சிருக்காங்க. இடம் மொத்தமாக தூளாகி இருக்கு. இது வந்து உக்ரைனுடைய கீவ்ல தலைநகரத்தில் இருக்கிற இடத்தை குறி வச்சு ரஷ்யா பல அடி அடிச்சிருக்காங்க. இது இவ்வளவு காலமுமே இல்லாத அளவுக்கு உக்ரைனுக்கு விழுந்த மிகப்பெரிய அடியாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாம பிரான்ஸ்ல ஒரு தாக்குதல் ஒன்று நடந்துச்சு. தாக்குதல் அப்படின்னு சொல்றதை விட ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னா பிரான்சினுடைய குவாடலூப் அப்படிங்கிற இடத்துல வந்து இப்ப வந்து கிறிஸ்துமஸ் மாதம் இது. ஆக கிறிஸ்துமஸுக்குரிய வேலைகள் உலகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டு வருது. அந்த அடிப்படையில் பிரான்ஸ்ல இந்த இடத்துல நடந்திருக்கு. ஒரு கார் ஒன்று போய் அடிச்சிருக்கு, அதுல பத்து பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லித்தான் இதுவரைக்கும் புலனாய்வுத்துறையின் அறிக்கையின்படி, பிரான்ஸ் காவல்துறையினுடைய அறிக்கையின்படியும் ஒரு ஆக்சிடென்டா தான் இது இருக்கலாம். பட் மேலதிக விசாரணைகள் தேவை அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க இது விசாரிச்சு கொண்டிருக்காங்க. ஆனா பிரான்ஸ் வந்து ஏற்கனவே பலஸ்தீன் ஸ்டேட் உருவாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நியூயார்க்ல நடந்த யுனைடெட் நேஷனினுடைய செக்யூரிட்டி கவுன்சில பலஸ்தீனுக்கு ஆதரவாக பலஸ்தீன் தனி தேசம் உருவாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி வலுவாக குரல் கொடுத்திருந்தாங்க பிரான்ஸ் அண்ட் மெக்ரான், அதே மாதிரி யுனைடெட் கிங்டம், அதே மாதிரி ஏனைய ஐரோப்பிய நாடுகள். இதன் காரணத்தால தான் அமெரிக்காவுக்கு பெரிய அளவுல ஒரு அழுத்தம் ஒன்று வருகிறது, கட்டாயம் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிற அடிப்படை. இதற்கு முன்னர் வந்து இந்த புளோட்டிலா படகு எல்லாம் போக ஆரம்பிச்சிருந்துச்சு. அது நடந்த டைம்ல இதுவும் நடந்திருந்துச்சு. ஆக இது எல்லாமே வந்து தலையில பிரஷர் ஏற்படுத்தின உடனே ட்ரம்ப் உடனடியாக இந்த யுத்தத்தை நித்தாட்டியே ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில நெத்தன்யாகுக்கு கோரிக்கை ஒன்றை விடுத்து யுத்தத்தை நித்தாட்டி இருந்தாங்க. ஆக இந்த யுத்தம் நிறுத்துறதுக்கும் ஹமாஸு கிட்ட இஸ்ரேல் படுதோல்வி அடைஞ்ச அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் சரி ஹமாஸ் அப்படிங்கிறது இஸ்ரேலால வீழ்த்த முடியலை. இதுவரைக்கும் இதுவரை காலமுமே வந்து இஸ்ரேல் அப்படிங்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆறே நாட்கள்ல அனைத்து அரபு நாடுகளையும் எங்களுடைய காலடிக்குள்ள விழ வச்சோம். அந்த அடிப்படையில நாங்க தான் இனி மத்திய கிழக்கினுடைய ரூலர்ஸ் பார்ட்டியா நாங்க இருப்போம், நாங்க தான் மத்திய கிழக்கினுடைய சட்ட திட்டங்களை வகுக்கம் வகுப்போம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சொல்லி கொண்டிருந்தாங்க. இந்த வலைப்பின்னல் ஹமாஸ் உடைச்சிருந்தாங்க, தகர்த்திருந்தாங்க. ஆனா ஹமாஸ் முழுமையாக அழிக்கிறதுக்கு தடையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா இந்த யுத்த நிறுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த யுத்த நிறுத்தம் இல்லை அப்படின்னு சொன்னா இஸ்ரேல் இன்னும் பல அடி வாங்கி கொண்டிருப்பாங்க, இன்னும் அவங்களுடைய பணைய கைதிகளை மீட்டெடுத்திக்க மாட்டாங்க. ஆக இஸ்ரேலுக்கு இருக்கிற மிகப்பெரிய அடி இந்த யுத்த யுத்த நிறுத்தத்தினூடாக ஒன்று பணைய கைதிகள் அவங்களால மீட்டெடுக்கவே முடியலை அப்படிங்கிறது வரலாற்று தோல்வி. அதே மாதிரி ஹமாஸை முழுமையாக தோற்கடிக்கவே முடியலை அப்படிங்கிறது இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய தோல்வியாக. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் பிரான்ஸ், ஐரோப்பிய நாடுகளாக ஐரோப்பாவை இப்ப டார்கெட் பண்ணி தீவிரவாத தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டிருக்கு அப்படிங்கிறதும், பிரான்ஸ்ல இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறதும், பிரான்ஸ் பலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துதா இல்லையா? இஸ்ரேல்காரர்கள் வந்து தீவிரவாத செயல்களினூடாகத்தான் பல நாடுகளினுடைய மக்களை இஸ்லாமோபியாவை ஏற்படுத்தி இஸ்லாத்துக்கு எதிராக திசை திருப்பி இருந்தாங்க. அதே தான் இப்ப மீண்டும் ஐரோப்பாவில் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்லாம் தலை தூக்க ஆரம்பித்ததன் பிறகு ஐரோப்பாவில் இஸ்லாம் இப்ப வந்து பெரிய அளவுல வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சதன் பிறகு மீண்டும் இஸ்ரேல் இவ்வாறான வேலைகளை உலகம் முழுவதும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி வருங்காலங்களையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதன் ஒரு பகுதியாகத்தான் பிரான்ஸ்ல கிறிஸ்துமஸ் தாக்குதலாகவும் இது கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா ஈரான் மேல ஒரு பெரிய அளவுல ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா ஈரான் வந்து லெபனானினுடைய உள் விவகாரங்கள்ல தலையிட்டு கொண்டிருக்காங்க, லெபனானினுடைய முக்கியமான முடிவுகளை ஈரான் தான் எடுத்துக்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் பல அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சு கொண்டிருக்காங்க, குற்றச்சாட்டுகளை முன் வச்சு கொண்டிருக்காங்க. இதுக்கு இன்னைக்கு ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சின் ஊடக பேச்சாளரான இஸ்மாயில் பகாயி முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா ஈரான் வந்து எந்த ஒரு நாட்டினுடைய உள் விவகாரங்களை தலையிடல, லெபனானினுடைய உள்நாட்டினுடைய பிரச்சனைகளினுடைய முடிவுகளையும் லெபனான் தான் எடுக்கணும், லெபனான் தான் எடுத்திருக்காங்க. ஆனா பிராந்தியத்தில ஸ்திரத்தன்மைக்காக ஈரான் தொடர்ச்சியாக பாடுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து இப்ப லெபனானுக்குள்ள லெபனானினுடைய அரசாங்கத்தை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்காங்க. ஆக நீங்க லெபனானுக்குள்ள வந்து லெபனானினுடைய அரசாங்கத்தை கண்ட்ரோல் பண்ணக்குள்ள லெபனானுக்குள்ள என்டர் ஆகி ஈரான் லெபனானின் லெபனானினுடைய அரசாங்கத்தை கண்ட்ரோல் பண்றதுல என்ன தவறு இருக்கு அப்படிங்கிறத தான் ஜனநாயக முறையில ஈரான் இப்ப கேட்டிருக்காங்க. என்னன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் பிளான் பண்ண என்ன, லெபனானினுடைய ஆர்மியை வச்சு ஹிஸ்புல்லாக்களை மொத்தமாக அழிச்சு போட்டு லெபனான் அவங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. பட் ஈரான் என்ன செஞ்சாங்க, அதுக்குள்ள என்டர் ஆகி அமெரிக்காவினுடையதும் இஸ்ரேலினுடையதும் திட்டம் அத்தனையும் தவிடு பொடியாக்கி லெபனானினுடைய ராணுவத்தை ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக திருப்பினாங்களா இல்லையா? அதுல ஈரான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தாங்க லெபனானுக்குள்ள. இது மிகப்பெரிய அடியா இருந்துச்சு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும். அதன் காரணத்தால தான் உள் விவகாரங்களை ஈரானை தலையிடணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் இஸ்ரேலும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதிலாக தான் இன்னைக்கு இஸ்மாயில் பகாய் இதை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லாக்களை பத்தியும் அவர் அவருடைய ஸ்பீச்சில் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, லெபனானின் சுயாதீனமானதும் ஆழமானதும் வேரூன்றிய ஒரு அமைப்பாகும் ஹிஸ்புல்லாக்கள், லெபனானினுடைய இறையாண்மையை பாதுகாப்பது ஹிஸ்புல்லாக்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறதும், ஹிஸ்புல்லாக்களுக்கு தொடர்ச்சியாக ஈரானினுடைய ஆதரவு இருக்கும், ஹிஸ்புல்லாக்கள் மீண்டும் அவர்களுடைய பதிலடி நடவடிக்கைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும் அப்படிங்கிறதான் இதனுடைய முக்கியமான கருத்துக்கள் ஒன்றார். ஏன்னா நேற்று நான் ஒரு வீடியோ ஒன்றை பார்த்தேன். ஹிஸ்புல்லாக்கள் வந்து பல நாட்களுக்கு பிறகு அவர்களுடைய அந்த சிம்பிளோட சேர்ந்து ஒரு வீடியோ ஒன்றை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நிறைய நாளாக போயிட்டு ஹிஸ்புல்லாக்கள் இப்படி வீடியோ ரிலீஸ் பண்ணி, அதாவது அவங்களுடைய மிசைல் அவங்க செட் பண்ற மாதிரியும் அவங்க இஸ்ரேலுக்கு அடிக்கிற மாதிரியும் பழைய வீடியோக்கள் தான். பட் அதை சொல்லியிருக்காங்க, இப்படி நாங்கள் அடிச்சிருக்கோம், மீண்டும் வருங்காலங்களில் நாங்கள் அடிப்போம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாக்கள் சொல்லியிருக்காங்க. பட் ஒரு சிம்பிள் மெசேஜ் இதில் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு அடிக்கலாம், அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஹைலி ரிஸ்கான ஒரு விஷயமா இருக்கும், கடும் கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னா, ஹிஸ்புல்லாக்களுக்கு இஸ்ரேலுக்கு அடிக்கிறது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ இல்லை. ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு சும்மா நார்மல் அடிச்சிடலாம். அடிச்சா இஸ்ரேல் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா பெய்ரூட்டை டார்கெட் பண்ணுவாங்க. லெபனானினுடைய தலைநகரத்தை இஸ்ரேல் மொத்தமாக அழிச்சிருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி லெபனானுக்கிட்ட எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இல்லை. மக்கள் எல்லாருமே ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக கிளர்ந்தெழுவாங்க, நீங்க அடிச்சதெல்லாம் இங்க அடி விழுந்துட்டு அப்படின்னு சொல்லி. ஸோ இப்ப ஹிஸ்புல்லாக்கள் ரெண்டும் கட்டான நிலைமையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வருங்காலங்களில் தான் என்ன மாதிரியான பிளானிங், அதாவது இஸ்ரேல் கடும் பிடி ஒன்று பிடிச்சி வச்சுக்காங்க ஹிஸ்புல்லாக்களை, இதுல இருந்து ஹிஸ்புல்லாக்கள் தப்பிக்கணும் அப்படிங்கிறதும் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதும் பெரிய அளவில் இருக்கு. ஏண்டா இஸ்ரேல் எதிர்பார்த்துக்கிறான் எப்ப ஹிஸ்புல்லாக்கள் நமக்கு அடிப்பாங்க, நாம் எப்ப மாறி பெய்ரூட்டுக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. இதுவும் நம்ம கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஹிஸ்புல்லாக்கள் யோசிச்சு தான் அடுத்த கட்ட முடிவுகளை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஓகே, அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, துருக்கிக்கான அமெரிக்கா தூதுவர் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானுக்குள்ள முக்கியமாக ரிஜீமியை சேஞ்ச் பண்றதுக்கு, அதாவது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ரெண்டு முறைகள் அமெரிக்கா பெரிய அளவுல முயற்சி செஞ்சிருந்துச்சு. பட் அது எந்த ஒரு அடிப்படையிலையுமே சக்சஸ் ஆகல, வெற்றி பெறல. அது மட்டும் இல்லாம பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்பா இருந்தாலும் சரி, அதே போன்று செயலாளராக இருக்கிற மார்க்கோ ரூபியோவாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவினுடைய ராணுவமாக இருந்தாலும் சரி, நாங்க எடுத்திருக்கிற இந்த தீர்மானம் வெற்றி அடையல, அவங்க இதுக்கு பிறகு எந்த தீர்மானம் எடுத்தாலும் அது வெற்றி அடையாது. அந்த அளவுக்கு ஈரானினுடைய உள்கட்டமைப்பும் அரசியல் கட்டமைப்பும் வலுவாக இருக்கு. இதன் காரணத்தால ஈரானினுடைய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரது அப்படிங்கிறது வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விடயமாக இருக்கு அப்படின்றும் அவங்க சொல்லியிருக்க அவர் சொல்லியிருக்கிறதும் ஈரானினுடைய அரசியல் கட்டமைப்பு எவ்வளவு வலுவா இருக்கு. அவங்க ட்ரை பண்ணி கொண்டு அன்னைக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரானிய புரட்சி ஏற்பட்டத்துல இருந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு நேரத்தில் இது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரான்ல ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும் என்று கடுமையா ட்ரை பண்ணி கொண்டு வராங்க. பட் இறைவனினுடைய உதவியோட அது இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறல அப்படிங்கிறது ஈரானினுடைய பெரிய அளவில் ஒரு வெற்றியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, உலகம் முழுவதும் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தின டீம் தான் இந்த அமெரிக்கா இஸ்ரேல் அப்படிங்கிற டீம். பட் ஈரான் அவங்க இது வரைக்குமே கண்ட்ரோல் பண்ண முடியல. ஓகே, அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, அடுத்து வந்து ஹக்கன் ஃபிடான் முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை சொல்லியிருக்கார். ஹக்கன் ஃபிடான் அப்படிங்கிறவங்கள துருக்கியினுடைய தூதுவர் துருக்கி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து காசாவினுடைய நிர்வாகத்தை பாலஸ்தீனிய போராளிகள் காசாவினுடைய பிரதிநிதிகள் கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. அதே போன்று காசாவினுடைய போராளிகள் அவர்களுடைய ஆயுதங்களை விட்டு கொடுக்கறதுக்கு தயார் இல்லை. அது மட்டும் இல்லாம ஹமாஸ் கலையிறதுக்கு ரெடியா இருக்காங்க. சோ அடுத்த கட்ட யுத்த நிறுத்தத்துக்குரிய பேச்சுவார்த்தையை நாம முன்னுக்கு கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லி துருக்கி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா இப்ப இஸ்ரேலுக்கு ஒரு அழுத்தம் ஒன்று கொடுத்திருக்காங்களா என்ன அப்படின்னு சொன்னா துருக்கி இதுக்குள்ள வரணும். ஏன்னா துருக்கி மத்தியஸ்த நாடு, எவ்வளவுதான் என்னதான் அப்படின்னு சொன்னால் நான் நேரத்தோடைய ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன், அடிக்க சொல்லியிருக்கேன், துருக்கி இந்த யுத்த நிறுத்தத்துல பாலஸ்தீனத்தோட நின்றே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை துருக்கிக்கு இருக்கு. அதான் இப்ப துருக்கியும் தொடர்ந்து செஞ்சிருக்காங்க. என்னடா துருக்கி சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, ஹமாஸை நீங்க அழிக்க இயலாது, ஹமாஸ் தான் காசாவை ஆட்சி செய்வாங்க அப்படிங்கிறதான் இதுக்கு அர்த்தம். அப்ப இல்ல நான் சொல்றேன், இதுக்கு பிறகு காசாவுக்குள்ள இருந்து பயிற்சி செய்யப்பட்டு ஒரு நூறு பேரோ ஒரு ஆயிரம் பேரோ ஆக்களை கொண்டு வரது அப்படிங்கிறது சாத்தியமான விஷயமா கிடையாது. ஆக ஏற்கனவே ஹமாஸ்ல இருந்த மெம்பர்ஸ் ஹமாஸ் அப்படிங்கிற பேரை இல்லாம ஆக்கப்பட்டு பலஸ்தீனியன் கவர்மெண்ட் அப்படிங்கிற பேர்ல ஒரு புது கவர்மெண்ட் ஒன்று உருவாக போகுது. அதுக்குரிய நடவடிக்கைகளை தான் துருக்கி துருக்கி மேற்கொண்டு வராங்க. அது பாலஸ்தீனிய வீரர்களால் தான் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறதும் அவர் சொன்னதில் இருந்து வெளிப்படை நமக்கு தெரிய வர விடயங்கள் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவர் காலித் மிஷால், இவர் வந்து டபுள் கேம் ஆர்ஆர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அரபு நாடுகளுக்கு சைட் எடுத்து அரபு நாடுகள பக்கம் நின்று இஸ்ரேல பக்கம் நின்று யுத்த நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இவர் இருந்தாருங்கிற பல கருத்துக்கள் வந்திருந்துச்சு. பட் நமக்கு அந்த அளவுக்கு எவிடன்ஸோட அந்த கருத்துக்கள் நமக்கு வரல. பட் இன்னைக்கு அவர் முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் வந்து காசாவுக்குள்ள செஞ்சது வந்து மிகப்பெரிய ஒரு அநியாயம். பிராந்தியத்தில் இஸ்ரேல் நினைக்கிற போல பிராந்தியத்தை கொண்டு போறதுக்கு, அதாவது அரபுகளை அடிமைகளாக்கி வச்சுக்கிறதுக்குரிய வேலைகளை இஸ்ரேல் செஞ்சு கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாலஸ்தீனியர்கள் தங்களை தாங்களே ஆளணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். அதாவது எங்களை நாங்க தான் ஆளணும், இஸ்ரேல் வந்தோ வெளிநாட்டு படைகள் வந்து எங்களை ஆள இயலாது, அது முடியாது, என்ன நாங்க இந்த யுத்தத்துல வெற்றி அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம துரோகிகளுக்கு ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கார். யாசர் அபு சபாப் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மிகப்பெரிய துரோகி, பாலஸ்தீனத்தினுடைய இன்றைய நிகழ்காலத்தினுடைய கொல்லப்பட்டிருந்தார் ஹமாஸால. எடியோ தஹ்ரனோத் அதை உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இப்ப அவர் சொல்றார், காலித் மிஷால் சொல்லியிருக்கார், பாலஸ்தீனத்திற்கு எதிராகவும் சொந்த நாட்டுக்கு எதிராகவும் துரோகம் இழைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற எல்லாருக்குமே அபு ஷபாபினுடைய மரணம் எடுத்துக்காட்டாக இருக்கும். இருந்த போதிலும் எடியோ தஹ்ரனோத் இது சம்பந்தமா மீண்டும் ஒரு தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அபு சபாப் அப்படிங்கிறவர் கொல்லப்பட்டிருந்தாலும் அபு சபாபினுடைய மகனான கஸ்ஸான் அப்படிங்கிறவரை வச்சு மீண்டும் அபு சபாபினுடைய டீமை இயக்கிறதுக்குரிய வேலைகளை இஸ்ரேல் செய்யலாம் அப்படிங்கிற அடிப்படையில் எடியோ தஹரனோத்தும் இந்த தகவலை வெளியிட்டு இருக்கிறது. காசாவில் ஒரு ஸ்திரத்தன்மையான நிலையான ஒரு ஆட்சி எப்பொழுதும் உருவாக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இஸ்ரேலினுடைய தேவைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னா அபு சபாப் போன்றவர்களினுடைய டீம் காசாவுக்குள்ள இருந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த டீமை இஸ்ரேல் விடாது அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்துக்கள் உண்டாகும். ஓகே, இது இவ்வாறு இருக்க அடுத்து வந்து டோனி பிளேயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் இங்கிலாந்தினுடைய ஐக்கிய ராஜ்யத்தினுடைய பிரதமராக செயல்பட்டவர். அதே போன்று ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஈராக்கிய யுத்தத்தில் அவர் மேல இருக்கிற பெரிய ஒரு குற்றச்சாட்டு தான். அந்த யுத்தத்துல வந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்படுறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் அமெரிக்காவோட சேர்ந்து அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இவர் மேல இருக்கு. ஈராக் அழிச்சவர், அரபு நாடுகளை அழிச்சவர் அப்படின்னு சொல்லலாம் டோனி பிளேயர். அவர் இப்ப வந்து இஸ்ரேலுக்குள்ள வந்திருக்கார் காசாவினுடைய நிர்வாகம் சம்பந்தமாக பேசுறது. இப்ப போய்கொண்டிருக்கிற பிரச்சனை தான். அதாவது இப்ப நம்ம நான் பேசிக்கொண்டிருக்கிற நேரங்கள் என்ன பிரச்சனை போய்கொண்டிருக்கோ அதை நம்மளும் டெய்லி வீடியோவில் பார்த்து கொண்டு வரோம். அதை எந்த வீடியோலையும் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில இவ்வாறு காசாவினுடைய நிர்வாகம் அடுத்தது எப்படி போகணும் அப்படிங்கிற அடிப்படையில இவங்க கலந்துரையாடல்களை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப காசாவுக்குள்ளே கடந்த ரெண்டு ஆண்டுகளாக யுத்தம் நடந்திருந்துச்சு. இந்த யுத்தத்துல நிறைய இஸ்ரேலிய படைகள் கொல்லப்பட்டிருந்தாங்க. இஸ்ரேலிய படைகள் நினைச்சு கொண்டு காசாவுக்குள்ள என்ன போனாங்க, சும்மா நோமலா போகலாம், தட்டலாம், தூக்கலாம், இப்படிங்கிறதுக்குள்ள நம்ம வெட்டாக்கி வந்துடலாம் காசாவுக்குள்ள இருந்து அப்படின்னு தான் இஸ்ரேலிய படைகள் காசாவுக்குள்ள போனாங்க. பட் காசாவுல நடந்த விஷயம் வேற. ஹமாஸ் பேய் அடி அடிச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில பேய் அடிச்சு என்ன நடக்கும், பைத்தியம் தானே பிடிக்கும். அப்படி நிறைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேர் தற்கொலை செஞ்சிருந்தாங்க. மனநல காப்பகத்துக்கு நிறைய பேர் அனுப்பப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்த்து கொண்டு வர முடியும். அந்த அடிப்படையில இந்த கிழமை மட்டும் ரெண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் தற்கொலை செஞ்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து காசாவுக்குள்ள யுத்தத்துக்கு போய் வந்தவங்க. அதன் பிறகு இவங்களுடைய மனநிலை வந்து பாதிக்கப்பட்டதன் காரணத்தால தான் இவங்க தற்கொலை செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையிலும் இப்ப யூகங்கள் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கு. பட் இதுக்குரிய காரணங்கள் இஸ்ரேலோ இஸ்ரேலினுடைய மெடிக்கலோ இதனுடைய ரிப்போர்ட்டை வெளியிடாது. பட் பொதுவான காரணங்கள் ஒன்றாக கணிக்கப்படுற காரணமாக இந்த காரணமும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா பிஐஜே குதுஸ் பிரிகேட் ஜெனினுடைய முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா சிலாத் அல் தஹார் அப்படிங்கிற படைப்பிரிவு ஒன்றோட நீண்ட நாட்களுக்கு பின்னர் தொடர்புகளை ஏற்படுத்தியதன் பிறகு செஜ்ஜில் அப்படிங்கிற வெடிகுண்டுகளை பயன்படுத்தி ஜெனின் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு எதிராக குதுஸ் பிஐஜே பிரிகேட் பிஐஜே படைப்பிரிவு தாக்குதல் நடாத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பிஐஜே உறுதிப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இதனூடாக காசாவில் யுத்த நிறுத்தம் இடம்பெற்றாலும் ஹமாஸ் அப்படிங்கிறவங்க வந்து தொடர்ச்சியாக அடிச்சு கொண்டே இருக்காங்க. இந்த போர்டை நீங்க பார்க்கலாம். இதுல வந்து என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொன்னா, காஸ் இஸ்ரேல்ல இருந்து வெஸ்ட் பேங்க் பிரதேசத்துக்குள்ள போறதுக்கு என்டர் ஆகிற வழி தான் இது. அந்த வழிகள், அதாவது ரோடுகள்ல வச்சிருக்கிற போர்டுகள், ஒரு ஊருக்கு முன்னுக்கு ஊருக்கு முன்னுக்கு அந்த ஊரினுடைய பெயர்கள் வச்சிருக்கிறானே அப்படி இது. இது என்னன்னு சொன்னா முன்னால வருகிறது வந்து இந்த இந்த வீதி வந்து பலஸ்தீனியர்களினுடைய பகுதிகளுக்கு போக போகுது. ஆக இஸ்ரேலியர்கள் இந்த வழியால போகணும், உங்களுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் இந்த போர்டு அடிச்சு வச்சிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை அக்டோபர் ஏழு மாதிரி தாக்குதல்கள் நடாத்தலாம் அப்படிங்கிற பேர்ல இஸ்ரேல் அடிச்சு வச்சிருக்காங்க. ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் ஒரு சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள். அது மட்டும் இல்லாம இவ்வாறான தகவல்கள் எல்லாமே சிம்பிளா நீங்க தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக இவ்வாறான தகவல்கள் எல்லாமே சிம்பிளா நீங்க தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவில் இருந்து விடைபெறுகின்றேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.